திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அது சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி உயிர்த்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை நினைந்து தினந்தோறும் நாம் தேவாரமும் திருவாசகமும் பாடிக்கிட்டு வரோம். 12 திருமுறைகளையும் பாடுறோம். இந்த 12 திருமுறைகளில் இந்த 4 பேர் சமயக்குறவர்களாக நம்மளுக்கு தேவாரம் திருவாசகமும் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் இன்றைக்கி பார்க்க போகிறவர் நம்ம திருநாவுக்கு அரசர், திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் 129 திருநாகேச்சரம் 66வது பதிகம், பண் திருத்தாண்டகம், 6ஆம் திருமுறை. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குது, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை காண வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்க இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. கோடிக்கணக்கான ஜனங்க, எவ்வளோ கோடி ஜனங்க இருக்காங்க. எவ்வளோ பேருக்கு இந்த தேவாரம் திருவாசகம்லாம் தெரியும்னு நினைக்கிறீங்க? நான் கோயிலுக்கு வர்ற அனைவராண்டியும் கேட்பேன், எனக்கு தெரியாதுன்னு பயந்துன்னு ஓடுவாங்க. தேவாரம் திருவாசகம் படிங்கன்னா தெரியவே தெரியாது. இதெல்லாம் கொண்டு போய் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். இதில் பொக்கிஷங்கள் இவ்வளோ இருக்குது. ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். அந்த நாளில் நம்மளுடைய சிவபெருமான் எப்படி இருந்தாருன்றதை ஒருத்தர் சொல்கிறாரு. அந்த மாதிரி அந்த நாளில் மாணிக்க வாசகரும் நம்ம திருநாவுக்கரசரும் ஞான சம்பந்தரும்
சுந்தரர்
சுந்தரரும் கண்கூடா இறைவனை பார்த்து அனுபவிச்சு எழுதி வச்சிருக்காங்க.
பார்த்து அவங்களே
மாணிக்க வாசகர் அருமையாக சொல்லியிருக்கார். இதெல்லாம் அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலனாலும் இதெல்லாம் பாடினாலாவது இறைவன் எப்படி இருக்கிறார், எப்படிலாம் இருந்தாருன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆகையினால தேவாரம் திருவாசகம்லாம் பாடுங்க. நம்மளுடைய தமிழ் மொழியில், அருமையான தமிழ் மொழியில் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம மொழிபெயர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையெல்லாம் பாடி இறைவனை சீக்கிரமாக பொருள் தேவையை பூர்த்தி செய்துக்கலாம். அருளும் சீக்கிரம் கிடைக்கும்.
கிடைக்கும் பொருளும்
ஆகையினால அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. இறைவனுடைய அருளும் பொருளும் அன்பும் நம்மளுக்கு வாழும்போதும் போகும்போதும் வேணும்.
பொருள்
தேவாரம் திருவாசகமெல்லாம் பாடுங்க. நம்மளுடைய ஒரு பக்க பலம் மாதிரி இருக்கும். தேவாரம் திருவாசகம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒரு மிடுக்கு வரும், அப்படி ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். வாங்க நம்ம பாடுவோம், படிப்போம். கமெண்ட் பண்ணுற உங்கள் அனைவருடைய நல்ல உள்ளங்களுக்கும், பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் மேலும் அன்பும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். தாயவனை வானோர்க்கும் ஏனோருக்கும், தாயவனை வானோர்க்கும் ஏனோருக்கும், தலையவனை மலையவனை உலகம் எல்லாம் ஆயவனை சேயவனை அணியான் தன்னை, அழல் அவனை நிழல் அவனை அறிய ஒண்ணா மாயவனை மறையவனை மறையோர் தங்கள் மந்திரனை தந்திரனை வளரா நின்ற தீயவனை திரு நாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறி கண் சேராதாரே. பார்த்தீங்களா? இந்த தாயவனை வானோர்க்கும் ஏனோருக்கும், நம்மளுக்கு மட்டும் இல்லை, தேவர்களுக்கும் ஏனோருக்கும் தாய் அவன்தான். தலையவனை மலையவனை உலகமெல்லாம் தலையும் அவன்தான், மலையும் அவன்தான். ஆயவனை சேயவனை நம்மளை மேய்க்கிறவனும் அவன்தான், குழந்தையாக இருக்கிறவனும் அவன்தான். அணியான் தன்னை
ஆளவன்
அழல் அவனை நிழல் அவனை அறிய ஒண்ணா. நம்மளுக்கு எல்லாமா அவர் வராரு, நம்ம கூடவே நிழலாவும் வராரு, நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை.
நிழலாக
மாயவனை மறையவனை மறையோர்கள் தங்கள் மந்திரனை மந்திரனை தந்திரனை வளரா நின்ற தீயவனை திரு நாகேச்சரத்து உலானை சேராதார்.
சேராதார் நன்னெறி கண்
அவனை போய் சேராதவங்க நன்னெறிக்கண் சேராதாரே. வெட்டி பேச்செல்லாம் பேசி வீணா காலத்தை கழிக்காம தேவாரம் திருவாசகம் படிங்க அப்படின்றத அருமையாக சொல்கிறார் பாருங்க. உரித்தானை உரித்தானை மதவேழம் தன்னை மின்னார் ஒளி மூடியம் பெருமானை உமையோர் பாகம் தரித்தானை தரியலர் தம்புரம் எய்தானை தன் அடைந்தார் தம்பினை நோய் பாவம் எல்லாம் அரித்தானை ஆள் அதன் கீழ் இருந்து நால்வர்க்கு அறம்பொருள் வீடு இன்பம் ஆரங்கம் வேதம் தெரித்தானை திருநாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே.
சேராதார் நன்னெறிகள் கண்
உரித்தானை மத வேழம் தன்னை மின்னார். அந்த யானையோட தோலை உரிச்சி
மின்னானை
சிவபெருமான் அணிஞ்சுக்கிட்டாராம். ஒளிமுடி எம்பெருமானை உமை ஓர் பாகம். அந்த ஒளி பொருந்திய முடி சிவபெருமானுக்கு அந்த அம்மாவை உமை ஒரு பாகத்தில் வச்சிருக்காரு.
பொருந்திய தரித்தார்.
தரித்தானை தரியலார் தம் புறம் எய்தானை தன் அடைந்தார் தம் வினை நோய் பாவம் எல்லாம் அரித்தானை ஆள் அதன் கீழ் இருந்து நால்வர்க்கு அறம் பொருள் வீடு இன்பம் ஆறு அங்கம் வேதம் தெரித்தானை திரு நாகேச்சரத்து உளானை.
இருந்து அறம்பொருள் வீடு இன்பம் திருச்சரத்து உள்ளானை சேராதார்
அந்த சிவபெருமானை யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த வினையெல்லாம் போயிடும், நோய் போயிடும், அந்த பாவமெல்லாம் போயிடும்.
போயிடும் போயிடும்.
அந்த அறம் பொருள் வீடு இன்பம்ன்ற ஆறு அங்கம் வேதம், வேதத்தை சொல்லி கொடுத்தாராம், எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாராம்.
வீடு இன்பம் அங்கம் வேதம் தெரித்தார்.
அந்த சிவபெருமான தெரித்தானை திரு நாகேஸ்வரத்தில் உளானை. இந்த நாகேஸ்வரத்தில் தான் இருக்கார். நீங்கள் பாடுங்க, படிங்க, வேண்டுங்க. அந்த அவனுடைய திருவடியை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே, நல்ல நெறிக்கே போக மாட்டாங்க. ஆகையினால அவனுடைய திருவடியை நாம் வணங்கினோம்னா நல்ல நெறி கண்டு சிவபெருமானுடைய திருவருளோடு போய் சேரலாம் அப்படின்றாரு. காரானை உரி போர்த்த கடவுள் தன்னை
தன்னை காதலித்து
காரானை உரி போர்த்த கடவுள் தன்னை காதலித்து நினையாத கயவர் நெஞ்சில் வாரானை மதிப்பவர் தம் மனத்துள்ளானை மற்ற ஒருவர் தன் ஒப்பார் ஒப்பு இல்லாத ஏரானை இமையவர் தம் பெருமான் தன்னை இயல்பாகி உலகு எல்லாம் நிறைந்து மிக்க சீரானை திரு நாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே.
மற்றும் தான் ஒப்பு உலகெல்லாம் இறந்து மிக்க தீரானை திருநாகேஸ்வரத்து உலானை சேராதார்
காரானை உரி போர்த்த கடவுள் தன்னை காதலித்து நினையாத கயவர் நெஞ்சில். அந்த சிவபெருமானை யாரெல்லாம் அன்பு கொண்டு காதலிக்கலையோ அவங்கெல்லாம் கயவர் அப்படின்றார். கயவர் நெஞ்சில் வாரானை மதிப்பவர் தம் மனத்துளானை வரமாட்டார். மதிக்கிறவங்கள தான் மனசு, அவங்க மனசில் போய் அப்படியே பூந்துடுவாராம். மதிப்பவர் தம் மனத்து உளானை மற்ற ஒருவர் தன் ஒப்பார் ஒப்பிலா. அவருக்கு ஒப்பு உயர்வு யாரும் சொல்ல முடியாது, அவருக்கு ஈடு அவர் தான்.
ஈடா
நம்ம சிவபெருமான் மாதிரி இருக்கிறாருன்னு யாரையாவது சொல்ல முடியுமா?
சிவபெருமான் தான். சிவபெருமான் சிவபெருமான் தான். ஒன்று, அவ்வளோதான். ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டு. ஆக மொத்தம் நம்பர் 1 நம்ம சிவபெருமான் தான். அதை ஏரானை இமையவர் தம் பெருமான் தன்னை இயல்பாகி உலகெல்லாம் நிறைந்து மிக்க, அந்த இமையவர் பெருமான் தன்னை இயல்பாகி உலகெல்லாம் நிறைந்து, உலகெல்லாம் நிறைந்துன்ட்டார். வேற எங்கேயும் நீ இங்கே இருக்கிறாராங்க, எல்லா இடத்தும் எல்லா இடத்தும் எங்கும் நிறை அப்படின்ட்டாங்க.
அங்க எல்லா இடத்துலயும் இருக்காரு.
எங்கும் நிறைஞ்சிருக்கிற சிவபெருமான். சீரானை திரு நாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே. அவனுடைய திருவருளை யாரெல்லாம் நினைக்கலையோ நன்னெறிக்கு போக மாட்டீங்க. இன்னைக்கே இப்பயே இந்த கணமே, நாளைக்கு போய் கும்பிடலாம், இன்னைக்கு போய் கும்பிடலாம், இப்பயே சொல்லும் போதே அப்படியே நினைங்க. அப்பா இது வரைக்கும் நான் நினைக்காம இருந்துட்டனே, இப்போ இந்த பாட்டை கேட்டாவது நான் நினைக்கிறனே. திருநாவுக்கரசு அடியார்கள் எல்லாம் நீங்கள் நினச்சிங்கனாலே சிவபெருமான் அங்கே வந்து உட்காந்துருவார். இந்த நாள் வரையும் நினச்சி தினம் நம்ம பூஜை பண்ணோம்னா சிவபெருமான் அங்கே தான் இருப்பார். அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரர் பாடினார். அந்த அடியார்க்கும் அடியார்களுக்கெல்லாம் அடியேனா இவர் வந்து நின்றுவார். ஆமாம், எனக்கு வேற எங்கே வேலை, அடியார்கள் கூட்டத்தில் தான் நான் இருப்பேன், என்னை எங்கேயும் தேடாதீங்க அப்படின்னுட்டு சொல்லுவார். தலையானை எவ்வுலகும் தான் ஆனானை, பார்த்தீங்களா? தலையானை எவ்வுலகும் தான் ஆனானை, தலையானை எவ்வுலகும் தான் ஆனானை தன் உருவம் யாவர்க்கும் அறிய ஒண்ணா நிலையானை நேசர்க்கு நேசம் தன்னை நீள்வான முகடு அதனை தாங்கி நின்ற மலையானை வரியரவு நானா கோத்து வல் அசுரர் புறமூன்றும் மடிய எய்த சிலையானை திரு நாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே. தன் உருவம் யாவர்க்கும் அறிய ஒண்ணா. என்ன உருவம்னு சொல்ல முடியுமா? நான் பார்த்துருப்பேன். ஏங்க நான் குள்ளமாக இருந்தாருங்க நான் பார்த்தேன் அப்படின்னுட்டு நான் போய் சொல்லுவேன். இன்னொருத்தர் குள்ளமாலாம் இல்லை, உயரமாக இருந்தார் அப்படின்வாங்க. ஒல்லியாக இருந்தார் அப்படின்னு எனக்கு காட்சி கொடுக்கும்போது ஒல்லியாக இருந்தார். இப்போ என்ன உருவம்? யாரும் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் கிடையாது, எல்லாமா இருப்பேன், நான் எல்லாத்துலேயும் இருக்கிறேன். நீ என்னை இதுதான்னுட்டு நிர்ணயம் பண்ண முடியாது. நாம் நிர்ணயம் பண்ணுற அளவுக்கு நம்ம என்ன பெரிய ஆளா?
அதுதான் தன் உருவம் யாவர்க்கும் அறிய ஒண்ணா, இன்ன உருவம்னு நம்மளால சொல்ல முடியல. நிலையானை நேசர்க்கு நேசன் தன்னை, யாரெல்லாம் அன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அன்பானவன்.
அன்பு
நீள் வான முகடு அதனை தாங்கி நின்ற மலையானை வரி அரவு நானா கோத்து வல் அசுரர் புறம் மூன்றும் மடிய எய்த, அந்த
மலையா செய்த மூன்று
முப்புறத்தையும் எரிச்சவர். அந்த முப்புறம் எரித்தவரை நீங்கள் நினைக்கலன்னா நன்னெறிக்கு போக மாட்டீங்க.
முப்புரத்து அசுரர் திருநாகேஸ்வரர்
மெய்யானை தன் பக்கல் விரும்புவார்க்கே விரும்பாத அரும்பாவியவர்கட்கு என்றும் பொய்யானை புறங்காட்டில் ஆடலானை பொன் பொலிந்த சடையானை பொடிகொள் பூதி பையானை
அவர்களுக்கு என்றும் பொய் பூதி பையானை
பை அரவம் அசைத்தான் தன்னை பரந்தானை பவளமால் வரை போல் மேனி செய்யானை திருநாகேச்சரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே.
சேதா தன்னறிகள் சேரா
சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே. 6ம்திருமுறை ஒவ்வொரு பாடல்களும் 8 வரி கொண்ட பாடல்கள் அப்படின்ட்டு இப்போ நம்ம 5 பாடலை பார்த்துருக்கோம். மீதி 5 பாடலை 5 பாடல்களை மறு பதிவில் பார்க்கலாம்.
அடுத்த பதிவு
திருமுறை படிக்கும்போது மறுபடியும் பார்க்கலாம். மெய்யானை தன் பக்கல் விரும்புவார்க்கு விரும்பாத அரும்பாவியர்கட்கு,
என்றும் பொய்யானை
அந்த விரும்புகிறவங்களுக்கு பக்கத்தில் இருப்பாராம், விரும்பாத பாவிகட்கு என்றும் பொய்யானை புறங்காட்டில் ஆடலானை.
விரும்பாத விரும்பார்.
அந்த சிவபெருமான் அவங்களுக்கெல்லாம் பொய்யா தான் தெரிவார், நம்மளுக்கெல்லாம் மெய்யா தெரிவார். பொய்யானை புறங்காட்டில் ஆடலானை பொன் பொழிந்த சடையானை பொடிகொள் பூதி பையானை பை அறவும் அசைத்தான் தன்னை பரந்தானை பவளமால் வரை போல் மேனி. நாம் பார்க்கல இல்லையா, பார்த்து அனுபவித்து பாடியிருக்காரு. இதை நம்மளுடைய மனக்கண்ணில் சேவிங்க. ஏன்னா நாம் பார்க்க முடியாது, நம்ம அவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணி இல்லை, நான் பண்ணி இல்லை. இதையெல்லாம் நம்ம மனக்கண்ணில் நினச்சி பாருங்க, சிவபெருமான் எப்படிலாம் இருப்பாருன்னு.
திருநாவுக்கரசர்
புறங்காட்டில் ஆடலானை பொன் பொழிந்த சடையானை பொடிகொள் பூதி பையானை பை அரவம் அசைத்தான் தன்னை. அந்த பாம்பு அப்படி அசைதான், அப்படியே அந்த பூதிய விபூதியை அப்படி பூசிக்கிறாராம்.
இப்படி பூச்சி பூசிக்கிறார்.
அந்த சடை பொன் போல பொலிதான். அவரே பொன்னார் மேனியன், அவருடைய சடையும் பொன்னா மின்னுதான்.
பொழிவு அதை சுந்தர
பரந்தானை பவள மால் வரை அப்படியே பவளம் போல் மேனி. திருநாவுக்கரசர் தான் பாடியிருப்பார். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியும். அந்த மாதிரி பவளம் போல் மேனி செய்யானை திரு நாகேஸ்வரத்து உளானை சேராதார் நன்னெறிக்கண் சேராதாரே.
மால் பவளமால்
இந்த சிவபெருமான அனைவரும் வேண்டி விரும்பி தொழுது நம்ம திருநாவுக்கரசர் சொன்னதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அவருடைய திருவடியை வணங்குங்க.
திருவடிகளே
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நல எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் திருவடிகளே போற்றி போற்றி.
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.